திருச்சி விமான நிலையத்திலிருந்து சாலை மார்க்கமாக திருவாரூர், நாகப்பட்டினம் பிரச்சார பயணத்திற்கு தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் புறப்பட்டு சென்றார். தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் தனது இரண்டாவது பிரச்சார பயணத்தை மேற்கொள்வதற்காக சென்னை விமான நிலையத்திலிருந்து தனி விமானம் மூலம் திருச்சி விமான நிலையம் வந்தடைந்தார். இங்கிருந்து சாலை மார்க்கமாக தனது காரில் திருவாரூர், நாகப்பட்டினம் புறப்பட்டு சென்றார். முன்னதாக திருச்சி விமான நிலையம் நுழைவு வாயில் அருகில் 100க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். விமான நிலையத்திற்கு உள்ளே செல்லும் அனைத்து வாகனங்களிலும் முழுமையாக சோதனை செய்த பிறகே அனுமதிக்கப்பட்டது. குறிப்பாக தமிழக வெற்றிக்கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுக்கு விமான நிலையத்திற்கு உள்ளே செல்ல அனுமதி மறுக்கப்பட்டது. கடந்த முறை தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் திருச்சி விமான நிலையம் வந்தடைந்த பொழுது தமிழக வெற்றிக்கழக தொண்டர்கள், நிர்வாகிகள் சட்ட ஒழுங்கு பிரச்சினைக்கு காரணமாக இருந்ததால் தற்போது அதுபோன்ற எந்தவிதமான அசம்பாவிதமும் ஏற்படாமல் இருப்பதற்காக போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.